ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு ஓம். நண்பர்களே, இந்த இயந்திரத்தை பாருங்கள். இதை தாய்த்தாகவும் போட்டுக்கலாம். இது அனும அனுமார் ஏந்து சக்கரம். இந்த அனுமார் சக்கரத்தை இதுக்கு படையல் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய், வாழைப்பழம், பொரிக்கடலை, பாயாசம், பழ வகைகளை சேர்த்துக்கலாம். இந்த இயந்திரத்தை பயம் இல்லாமல் செய்யணும். பய எந்த ஒரு பயமும் நம்மளை விட்டு விலகி ஓடி போயிடும். பயங்கள் வந்தாலும் கூட நம்மளை விட்டு பயம் என்பதே இருக்காது. ஏன்னா இது ஒரு அனுமார் சக்கரம். இந்த சக்கரங்களை வந்து பார்த்திங்கனாக்கா தாம்பர தகடு இருக்கு இல்லையா, இந்த தாம்பர தகடில் தான் நீங்கள் வந்து இந்த இயந்திரத்தை பிடிக்கணும். வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை அன்று வடக்கு முகமாக அமர்ந்து நீங்கள் இந்த இயந்திரத்தை வரைந்து நீங்கள் தாய்த்தாகவும் போட்டுக்கலாம். இந்த இயந்திரத்தை வீட்டில் வச்சு நீங்கள் பூஜையும் பண்ணலாம். கடைங்களுக்கும் இது திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எதுவாக இருந்தாலும் விலகும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இயந்திரம் இது அனுமந்து. பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே இதை வந்து இந்த இயந்திரத்தை வரையலாம். ஆனால் பெண்கள் வந்து அந்த மாத டைமில் இதை தொடக்கூடாது, சரிங்களா? சகல பூத பிசாசுகளை விலகி ஓடுங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லானது இது. வந்து மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களும் இதை செய்யலாம். பேய் பிசாசால் பாதிக்கப்பட்டவங்களை தவிர அவங்க குடும்பத்தார் இதை செய்து அவங்களுக்கு இந்த குலசத்தை போடலாம். நம்பிக்கையோடவும் தைரியமாகவும் செய்யுங்க. இது மந்திரங்களை பாருங்கள். நம்ம மந்திரங்கள் பார்த்துக்குங்க. இதுதான் மந்திரங்கள், சரிங்களா? நூற்றி எட்டு முறையும் இதை செய்யலாம். ஆயிரத்தி எட்டு ஒரு இதை பத்தாயிரத்தி எட்டு உருவம் கொடுக்கலாம், ஒரு லட்சம் உருவம் நீங்கள் தரலாம். எவ்வளோக்கு எவ்வளோ உருவம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இது சித்தியாகும். இதை ஃபஸ்ட்டு சித்திப்படுத்திக்கிட்டு எந்த காரியத்தையும் செய்யலாம். சரிங்களா? இதை புதிதாக புதுசாக மாந்திரிகம் கற்றுருங்க கற்றுக்கிறவங்களும் இதை செய்யலாம், தப்பு கிடையாது. பயப்படக்கூடாது, நம்பிக்கை வேணும். எதுலேயும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக எல்லாமே கைகூடி வரும். சரிங்களா? பாருங்கள், ஒவ்வொரு இயந்திரங்களும் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, ஒன்று ஒன்றும் என்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. நான் உங்களுக்கு எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு போட்டுட்ருக்கேன், பார்த்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் கேட்கக்கூடியது அதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து உங்களோட போகக்கூடாது, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களோட இது போயிடக்கூடாது. அதனால் உன் நண்பர்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ யாராக இருந்தாலும் இதை மாதிரி பாதிப்பு உள்ளவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நல்லதை எடுத்துக்குங்க, கெட்டதை ஒதுக்கிடுங்க. இவ்வளோ தான் நான் சொல்லுவேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம.